இத போல காலமா அந்த காலம் மிஸ்வாக்கும் அதுவும் இது மீனத்தையும் அந்த கம்ப்யூட்டரையும் அந்த சயின்ஸையும் மிம்பர்ல பேசுற இடம் அல்லதையும் குழப்ப வேண்டாம் இது மிம்பர் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் சொந்தமான இடம் டிவியில ஒருத்தருக்கு பேசுறதுக்கு இடம் கிடைச்சா போல் வாயில வாரதெல்லாம் பேச்சுதான் சுண்ணத்துக்களுடைய மகிமை இருந்தா தானே சுண்ணத்தை பத்தி தெரியும்

தொழுவார்களா அம்மா சொன்னாங்க இந்த தொழுகையை தொழுவிக்காமல் இருக்க கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக சொன்னார் ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் தண்ணீரை ஊற்றுங்கள்

அந்த ஜமாத்த மிஸ் செல்லல்லாலே திரும்ப திரும்ப குளிச்சான் இது புகாரியுடைய ஹதீஸ் குளிச்சாங்க குளிச்சிட்டு திரும்ப மயங்கி விழுந்துட்டாங்க மூணாவது மயக்கம் ரெண்டாவது ஏண்டவா பாவா அபூபக்கரா அவர் நீங்க நின்ற முசல்லால நின்று மக்களுக்கு தோல்விப்பாரா தக்பீர கட்டினா அவர் அழுதுருவாரு அவர் ரகீகுல் கல் அவர் எவ்வளவு சொப்டானவர் உங்களை உயிராக நேசிப்பவர் நீங்கள் நின்ற முசல்லால் அவர் நிற்பாரா இல்ல உமர தொழுவிக்க சொல்லுங்க யார சூழல்லா இல்ல இல்ல அபூபக்கர் தான் தொழுவிக்கும் சகோதரர்களே கொஞ்ச நாளில் வருத்தம் லேசாகியது ரெண்டு நாள் சொன்ன கடைசி வார்த்தை என்ன தெரியுமா இந்த இஸ்லாமிய சமூகமே சஹாபாக்களை பார்த்து சொன்ன வார்த்தை அல்ல அது சஹாபாக்கள் சஹாபாக்கள் காலத்துல யாராவது ஒத்தன் தொழுகை இல்லாமல் இருந்திருந்தால் ஒண்டு அவர் கபரில் அடிக்கணும் இல்லாட்டி அவர் தல பறந்திருக்கும் சஹாபாக்கள் காலத்துல தொழுக இல்லாமல் யாருக்கும் அங்க நடமாடையல உண்டு அவர் பள்ளிக்கு வந்து சுஜூதில் அடிக்கணும் இல்லண்டா அவரோட கழுத்து வெட்டாமிய சமூகமே சல்லல்லாஹ் அலைவ சல்லம் நமக்கு செய்த வசியத்தது சுபான் இன்னைக்கு கால் நல்லா இருக்குது கை நல்லா இருக்குது நல்ல ஆரோக்கியம் நல்ல ஜிம்பொடி நல்ல பிசிக்கலி பிட்னஸ் பாங்கு சத்தம் கேக்குது செவிட்டு கிளி போற மாதிரி போறாங்க இமாம் கத்திரார் ஹையால ஃபலா ஏ முஸ்லிம் சமூகமே வெட்டம் அான் பெரியவன் அல்லா தான் பெரியவன் நீ பிறந்த உடனே நீ பிறந்த உடனே ஏ முஸ்லிம் வாலிபனே ஏ முஸ்லிம் சகோதரனே நீ பிறந்த உடன் கொண்டு வந்து உன்னுடைய தாய் தகப்பன் சொன்ன முதலாவது வார்த்தை என்ன முதலாவது வார்த்தை என்ன அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லா தான் பெரியவன் என்று பாங்குதான் சொன்னார்கள் அதெல்லாம் மறந்து எவ்வளவு தைரியம் எவ்வளவு துணிச்சல் அல்லாஹ் கூப்பிட்டு வராமல் இருக்கும் தைரியத்தை துணிச்சலை உனக்கு தந்தவன் யார் ஏ சமூகமே நீங்க யாராக இருந்தாலும் சரி வணங்கவில்லையா அல்லாட தொழுகையை நிறைவேற்றவில்லையா அல்லா ஒரு நாளும் உங்களை கணக்கெடுக்க மாட்டான் அல்லாஹ் கேவலப்படுத்துவான் யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுடைய அல்லாஹ்வுடைய மறக்கத்தே இல்லை